கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதுவாழ்வு நகர சபை துடியலூர் கோயம்புத்தூர் சபையின் மூலமாக உங்கள் யாவரையும் இந்த வருகிற கிறிஸ்துமஸ் வருகிற புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நாங்கள் உங்களுக்கு கொண்டு வருகிறோம். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும், இதை பார்க்குற எல்லா ஜனங்களுக்கும் நாங்கள் உங்களை கிறிஸ்துமஸ் வாழ்த்துதலோடு கூட உங்களை சந்திக்கிறோம். நிச்சயமாகவே இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே, இந்த டிசம்பர் மாதங்களிலே எங்கே பார்த்தாலும் ஒரு பெரிய கொண்டாட்டத்தையும், நிறைய ஸ்டாரு, நிறைய லைட்டு, இப்படிப்பட்டதான கொண்டாட்டங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நாங்கள் உங்களை இந்த டிவி மூலமாய், இந்த சேனல் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிக்க நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். நிச்சயமாகவே நாங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை, ஏன் இயேசு கிறிஸ்து இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே இயேசு எதற்காக வந்தார், இயேசு ஏன் பிறந்தார் என்று சொல்லி ஒருவேளை அநேகருக்கு தெரியாமல் இருக்கலாம், தெரிந்திருக்கலாம், நன்றாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு காரியத்தை நம்முடைய இயேசு கிறிஸ்துவை உலகம் முழுவதும் இன்றைக்கு நாளை தினத்திலே உலகம் முழுவதும் கொண்டாடுகிறார் ஒரே ஒரு பண்டிகை, உலகம் முழுவதும் கொண்டாடுகிறார் ஒரு நிகழ்ச்சி இருக்குன்னு சொன்னால், பண்டிகை இருக்குன்னு சொன்னால் அது கிறிஸ்துமஸ் மட்டும்தான். வேற எந்த பண்டிகையும் பல தேசங்களிலே கொண்டாடுவார்கள், பல இனத்தார்கள் கொண்டாடுவார்கள். ஆனால் எல்லாரும் கொண்டாடுகிறார், எல்லா ஜாதியரும் எல்லா ஜனங்களும் இந்த கிறிஸ்துவை பிறப்பை குறித்து எல்லாரும் கொண்டாடுகிற காரணம் என்னன்னு சொன்னால், இயேசு கிறிஸ்து வேதத்திலே ஒரு வசனம் இருக்கிறது. அவர் ஏசாயாவிலே நாங்கள் வாசிக்கும் பொழுது எந்த மனுஷனையும் அவர் இந்த உலகத்துக்கு வந்தது வெளிச்சத்தை கொடுக்கறதுக்காக, எல்லா மனுஷர்களுக்கும் வெளிச்சத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு பிறந்தார். இயேசு பிறந்து இந்த உலகத்துக்கு வந்த செய்தி என்னன்னு சொன்னால், முக்கியமான ஒரு செய்தி இயேசு கிறிஸ்துவை லூக்காலே நாங்கள் வாசிக்கும் பொழுது இரண்டாவது அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். ஆஹ் வேதத்திலிருந்து வாசிக்கும் பொழுது அங்கே சொல்கிறார், எல்லா ஜனங்களுக்கும் மிகுந்த சந்தோஷம் உண்டானது என்று சொல்லி எல்லா ஜனங்களுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கிறார் இயேசு கிறிஸ்து. இயேசு இந்த உலகத்துக்கு வந்தது சந்தோஷம் இல்லாமல், சமாதானம் இல்லாமல், வாழ்க்கையில ஒரு விடுதலை இல்லாமல் இருளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் ஜனங்களுக்கு, சமாதானத்தை தேடிக்கொண்டு போயிருக்கிற ஜனங்களுக்கு அவர் சமாதானத்தை கொடுக்கிறதுக்காக தான் இயேசு இந்த பூமியில வந்தார். இரண்டாவது காரியம், அவர் வந்ததுக்கு காரணம் சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் சமாதானம் வேற. இன்னைக்கு சமாதானற்ற நிலையில எத்தனையோ குடும்பங்கள் பிரிந்து கொண்டிருக்கிற காலங்களில, எத்தனையோ குடும்பங்கள் இன்றைக்கு டைவர்ஸ் என்னென்னமோ காரியங்களை சொல்லியிருக்கிற காலத்துல, இயேசு இன்றைக்கு உங்க குடும்பத்திலே வரும் பொழுது உங்களுக்கு சமாதானம். ரெண்டாவது காரியம், இயேசு வந்ததுக்கு காரணம் உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறது மட்டுமல்ல, உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறேன் என்று சொல்லி இயேசு வந்திருக்கிறார். அதே வசனத்திலே நான் வாசிக்கும் பொழுது அங்கே பார்க்கும்போது ரெண்டு பத்துல வாசிக்கும் பொழுது அவர் சொல்றார், எங்களுக்கு சமாதானம் உண்டாகட்டும் என்று சொல்லி. அங்கே தூதர்கள், அங்கே சாஸ்திரர்கள், மெய்ப்பர்கள் அங்கே அவர்கள் ஆடு மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு நட்சத்திரம் அவர்களை வழிநடத்தி சொன்னது. மிகுந்த சந்தோஷம். இந்த ஊர்ல இருக்கிற, இந்த தேசத்தில் இருக்கிற எல்லாருக்கும் மகிழ்ச்சி உண்டாகும் என்று சொல்லி இயேசு பிறந்தார். இயேசு எப்பொழுதெல்லாம் யார் குடும்பத்துல யாருடைய வாழ்க்கையில இயேசுவை இன்றைக்கு நீங்கள் கூப்பிடுகிறீர்களோ அவர் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்படிக்காக இயேசு வந்தார். மூன்றாவது காரியம் அங்கே பார்க்கும்போது இன்னொரு காரியம் என்ன சொன்னா, யோவான் மூன்று பதினாலுல நான் வாசிக்கும் பொழுது அவரே இந்த உலகத்துக்கு தேவன் ஒரே பேரான குமாரனை இயேசுவே இந்த உலகத்திலே பிறக்கும்படிக்காக செய்து எல்லா ஜனங்க மேல அன்பு செலுத்துகிற ஒரு தெய்வம் இயேசு. இயேசு கிறிஸ்து அன்பு செலுத்தவே வந்தார். இந்த உலகத்தில் அன்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து அன்பு செலுத்தவே வந்தார். யாரையும் தள்ளி விடுவதில்லை, எந்த பாவிகளை யாரையும் தள்ளுவதில்லை, அன்பு செலுத்த வந்தார். ஆகினாலே எனக்கு அருமையான இதை கேட்கிற என் தேசத்தினுடைய எல்லா ஜனங்களே, உங்களுக்கு இந்த கிறிஸ்துமஸ் நல்ல செய்தி என்னன்னு சொன்னா, உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் அன்பும் இயேசுவிடத்தில் இருக்கிறது. நாங்கள் அந்த இயேசுவை குறித்து அறிவிக்கிறோம். நீங்களும் அந்த இயேசுவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். யாரா இருந்தாலும் சரி, அந்த இயேசுவுக்கு உங்களை வாழ்க்கையை கொடுத்தா நிச்சயமாக உங்க வாழ்க்கை மாறும். அந்த செய்தியை உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். அதோடு கூட என்னுடைய சபையின் சார்பாக, குடும்பத்தின் சார்பாக, என்னுடைய ஊழியத்தின் சார்பாக உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கிறிஸ்துமஸ் வாழ்த்துதலும் புத்தாண்டு வாழ்த்துதலையும் உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். God bless you. உங்களை யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.